ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம செட்டிநாடு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். One of the popular dish வந்து செட்டிநாடு சைடில். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு வெறும் பாத்திரத்தில் நம்ம வறுக்க போகிறோம். லைட்டாக வாசம் வர வர, ரொம்ப செவக்கணும்னு ஒன்றும் இல்லை, லைட்டாக வறுக்கணும். இந்த இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். சில பேர் பாசிப்பருப்பு போடாமல் செய்வாங்க, பட் எங்கள் வீட்டில் போட்டு செய்வோம். இது நல்லா கொஞ்சம் வாசம் வர வர வறுத்துக்கோங்க. தீ கொஞ்சம் வந்து ஸ்லோவாக வச்சே வருங்க, கருகிராமல் இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு லைட்டாக வாசம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும், செவந்துட வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு. இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். நல்லா கொதிச்ச உடனே அந்த பாசிப்பருப்பு அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொலைய வேகட்டும். அதுக்கடையில் வந்து நம்ம அந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இப்போ சூடாகிடுச்சு. இப்போ பருப்பு அதில் போட்டுருவோம். பாருங்கள், இந்த மாவு வந்து நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணது. கொஞ்சம் அரிசி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பச்சரிசி வந்துட்டு ஊற வச்சு, மாவு பச்சரிசி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வடிச்சிட்டு துணியில் நல்லா ஈரத்தை கொஞ்சம் வெயில் இல்லாமல் கொஞ்சம் நிழல் காய்ச்சலாக காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சேன். கொஞ்சம் தான், ரெண்டு கப்னால நான் மிக்சியில் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு லைட்டாக வறுத்துட்டு சலிச்சு வச்சுருக்கேன். இந்த மாவை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதில் மெஷர்மெண்ட்டு பெரிய பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம வெல்லம் எல்லாமே நம்ம இது இனிப்புக்கு தகுந்த மாதிரி தான் போட போகிறோம். வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஒரு ஒரு சிட்டிகை தான் போடுறேன், ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து இதில் நம்ம நல்லா ஹாட் வாட்டர், அதாவது கொதி கொதிக்க இருக்கும் தண்ணி, அதை வந்து ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள், ஜாஸ்தி ஆயிராமல். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் அதனால் கரண்டி வச்சு கிளறேன். கிளறிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டு வாக்கில் அப்புறம் வந்து இந்த மாதிரி உருண்டையாக இந்த மாதிரி நம்ம உருட்டி போட்டுக்கலாம். நான் உருட்டி போட்டுக்காங்க. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி எல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. நம்ம பிசைஞ்ச மாவுக்கு இந்த ரெண்டு பிளேட்லையும் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா இந்த மாதிரி கொலைய வெந்துருச்சு. பாசிப்பருப்பு வேக வச்சால அதை அதே பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கொழுக்கட்டையை மெல்ல இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக கொட்டிடாதீங்க, கொஞ்சமாக அப்படியே எடுத்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போடுங்க. நல்லா தண்ணி கொதிச்ச உடனே போடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டோன்னா மாவு வந்து கரைஞ்சிருங்க. நல்லா கொதிச்சாதான் அந்த மாவு இது வந்து உருண்டை வந்து கரையாமல் வேகும். கொஞ்சம் நம்ம உருட்டி அப்படியே வச்சுட்டு இருக்கும் போதே கொஞ்சம் அப்படியே காஞ்சிருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக அப்படி கிளறி விடுங்க. ரொம்ப உடச்சிடாமல் அப்படி கிண்டி விடுங்க. இனிமேல் கரையாது, நல்லா வேகட்டும். நம்ம அந்த மாவை மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்க, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாவில் கொஞ்சமாக அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு தண்ணியில் ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம இது இந்த இது வெந்ததுக்கப்புறம் இந்த மாவை வந்து கரைச்ச மாவை அதில் ஊற்றுவோம். கொஞ்சம் அந்த பைண்டிங்காக ஊற்றுறது. தீ வந்து கொஞ்சம் ஹைலே வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை வெந்துட்டு இருக்கோங்க. அந்த டைமில் நம்ம வந்து இங்கே கொஞ்சம் வெல்லம் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து லைட்டாக அதை இதாக பாகாக காய்ச்ச வேண்டாம், சும்மா அந்த மண்ணெல்லாம் போகிறதுக்கு லைட்டாக கரைஞ்சவொடனே வடிகட்டி எடுத்துக்குவோம். சேர்த்துட்டா போதும் தண்ணி. பாருங்கள், இப்போ வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக கலர் வந்து மாறிடும். இந்த மாதிரி ஒன்று எடுத்து நீங்கள் லேசாக நசுக்கி பாருங்கள் மாவாக இருக்கான்னு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்துடும். நல்லா உடையாமல் பாருங்கள் வந்திருக்கு. பாருங்கள், இப்போ வெள்ளமும் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ ஆறு விட்டுக்கு நம்ம வந்து இதை வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ வறுத்து வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அந்த வெல்லம் வந்து வடி வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாவை அந்த தண்ணியை அப்படியே சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அது உங்களோட எவ்வளோ வாசமோ. இது நான் வந்து சுகர் போட்டு அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி தெரியுது. சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். பாருங்கள், நல்லா இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. அந்த நம்ம பா மாவை கொஞ்சம் கரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அப்போ வந்து அந்த இந்த அளவுக்கு திக்னஸ் நல்லா கொடுத்துரும். இப்போ வந்து இதுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா அடிஷ்னலாக நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதாங்க. பாருங்கள், செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எங்களோட சின்ன குழந்தை பிள்ளைங்கள்லாம் எங்களுக்கு வந்து ஈவினிங் பலகாரங்கள் இது இது மாதிரி தாங்க செய்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.